PM சூரிய மின் திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் தலா ஒரு கிராமத்தில் சூரிய சக்தி மின் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. இதன் மூலம் ஒரு கிராமத்திற்கு தேவைப்படும் மின்சாரம் முழுவதும் சூரிய சக்தி வாயிலாக விநியோகம் செய்யப்பட உள்ளது. இதற்காக ஒரு கிராமத்திற்கு ரூபாய் 1 கோடி மத்திய அரசு நிதி வழங்க உள்ளது. 5000க்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் கிராமத்தில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அருமையான திட்டம் மத்திய அரசு செயல்படுத்தியிருக்குது. இந்த திட்டத்தை வெற்றிகரமாக முடிக்கணும்னா யார் கையில் இருக்குன்னா, இது ஒவ்வொரு கிராமத்தில் இருக்க பஞ்சாயத்து தலைவர்கள் கையில் தான் இருக்குது. பஞ்சாயத்து தலைவர்கள் இப்போ தற்சமயம் சிமெண்ட் ரோடு போடுறதும் குளத்தை சீரமைக்கும்னு சொல்லி 10 லட்ச ரூபாய்க்கு பில் எழுதி 4 லட்ச ரூபாய்க்கு வேலையை முடிச்சுட்டு மீதி 6 லட்சத்தை வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லுற மாதிரி இல்லாமல் அருமையான திட்டத்தை மத்திய அரசு நமக்கு தந்திருக்கு. ஒரு பஞ்சாயத்தில் எங்கே அதிகமான காலி இடம் இருக்குங்கிறது பஞ்சாயத்து தலைவருக்கு தெரியும். அந்த மாதிரி இடத்த ஒரு இடத்த தேர்வு செஞ்சு மத்திய அரசுக்கு விண்ணப்பத்தை அனுப்பி அந்த 1 கோடி நிதியை பெற்று சோலார் திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய டிப்ளமோ எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக் படித்த இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு இருக்கும், அந்த கிராமத்துக்கு தேவையான மின்சாரமும் கிடைக்கும். அருமையான திட்டம் மத்திய அரசு தந்திருக்கு. அதை பயன்படுத்துறது நம்ம மாநில அரசு கையிலையும் இங்கே இருக்க பஞ்சாயத்து தலைவர் கையிலையும் தான் இருக்குது. அதை விட்டுட்டு இது ஒன்றிய அரசு சோலாரில் நாங்கள் பயன்படுத்தோம்னா சூரிய ஒளி பூரா சோலாரே உறிஞ்சிக்கிடுது, அதனால் சோலாரை எதிர்ப்போம் அப்படி இப்படின்னு சொன்னோம்னா இழப்பு நமக்கு தான். அருமையான திட்டம் வந்திருக்கு. இந்த திட்டத்தை பஞ்சாயத்து தலைவர்கள் நீங்கள் தான் செயல்படுத்தணும். நன்றி, வணக்கம்.